வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எப்படி சலாம் சொல்வது சுன்னத்தோ அதே போல் சலாமுக்கு பதில் சொல்வது வாஜிபாகும் என்பதை தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். இப்பொழுது குழந்தைகளின் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. எல்லோரும் அமைதியாக கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த குழந்தைகளை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இஸ்லாத்தின் கடமைகள், அதில் ஆரம்பமாக அபூ தல்ஹா இப்னு அபூபக்கர் சித்திக் என்ற மாணவர் அதை தொடங்கி வைப்பார்.
ஏமா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உண்மை இருக்காங்களா? இவங்க பேரண்ட் இருக்காங்களா? இவங்க பேரண்ட் இருக்காங்களா? யார் வராங்க? வராங்க. ஆ சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுமா. ஆ எடுத்துக்கங்க. சரி போ. போறியா? போறியா? போ. ஆ கொஞ்சம் நேரம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லா இரஹ்மான் இரஹீம். இஸ்லாத்தில் கடமைகள் 5. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தாலா ஆதில் என்ற மாணவருடைய இல்மிலே அமலில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அடுத்ததாக அம்மார் இப்னு அன்வர் பிஸ்மி என்ற மாணவி, அம்மார் இப்னு அன்வர் பிஸ்மி என்ற மாணவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா இரஹ்மான் இரஹீம். இஸ்லாத்தின் கடமைகள் 5. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜகாத்து, அஞ்சாவது ஹஜ்ஜி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தாலா அந்த மாணவருடைய எதிர்காலத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அடுத்ததாக ஜஸ்ரா பின் இன்சமாமுல் ஹக் என்ற மாணவி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஸகாத், அஞ்சாவது ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அந்த மாணவியின் எதிர்காலத்தில் எல்லா வளத்தையும் நலத்தையும் அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு வழங்குவானாக. அடுத்ததாக ஆயிஷா ரிதா பின் அப்துல்லா பாதுஷா என்ற மாணவி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. கலிமா, தொழுகை, நோன்பு, ஸகாத், ஹஜ்.
போயிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக அபூ தல்ஹா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. கலிமா, தொழுகை, நோன்பு, ஸகாத், ஹஜ்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாணவர் ஆரம்பத்தில் அழுகிற மாதிரி பேசினார். இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் அடுத்தவர்களை அள வைக்கிற அளவு பெரிய பேச்சாளராக உருவாகுவதற்கு அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக.